இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் மிக உன்னிப்பாக பயங்கரவாத தடை சட்டம் உருவான நாளில் இருந்து இந்த நாட்டிலே போராடி கொண்டிருப்பவர்களை அடக்குமுறை செய்வதற்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு இன்று பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் இன்று ஜலீல் என்கின்ற நகர் மூன்று முஸ்லிம் நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் இந்த அரசு வந்த புற கைதாகி இருந்தார்கள் இவர்கள் யார் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முஸ்லிம் மக்கள் பயங்கரவாதிகளாக இந்த அரசின் இந்த அரசு பலஸ்தீனிய விடுதலை தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருந்திருக்கின்றனர் அதே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் எந்த அடிப்படையில் இவர்களுக்கு பயங்கரவாதியாக தெரியக்கூடும் ஒரு அடக்குமுறைக்கு எதிராக உலகத்தில் இடம்பெறுகின்ற மாபெரும் கொலைக்கு எதிராக சிறுவர்கள் இறப்பதற்கு எதிராக ஒருவன் கொதித்தல்வது ஒருவன் போராடுவது எதிராக வாசகங்களை சொல்வது எந்த ஊரில் பயங்கரவாதம் என்று வரையறு செய்யப்படுகின்றது பல போராட்டங்களை கண்டவர்கள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஜேவிபியினர் ஜேவிபியினருக்கு ஒரு அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஒருவன் எப்படி பயங்கரவாதியாக என்று தெரிகின்றார் உங்களுக்கு அதிகாரம் வந்த பிறகு உங்களில் ஏற்பட்ட மாற்றம் என்பது மிகவும் மோசமானது அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம் பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம் என்று நாங்கள் போராடும் போதெல்லாம் எங்களோடு நின்று போராடியவர்கள் நீங்கள் உங்களுடைய போராட்டம் என்று எங்கே சென்றது நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று மக்களிடம் கூறி வாக்குகளை வாங்கினீர்கள் ஆனால் நீக்கவில்லை நீக்கவில்லை என்றாலுமே அதனை நீக்குவோம் என்று கூறிக்கொண்டு அதனை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது இந்த நாட்டில் தாராளமாக சட்டங்கள் இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க என்ற ஒரு நபர் வைக்கும் கையெழுத்தினால் யார் குற்றவாளி என்று தீர்மானிக்க முடியாது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வெறும் மரக்கிளைகளை வெட்டியதற்காக பதினைந்து வருடம் சிறையில் இருந்து இறந்திருக்கின்றார் என்கின்ற பொருட்டு பல்கலைக்கழக மாணவர் பதினாறு வருடம் சிறையில் இருந்த பிறகு அவர் எந்தவித குற்றமற்றவர் என்று விடுதலையாகி இருக்கின்றார் இதே போன்று எத்தனையோ அரசியல் கைதிகள் பதினைந்து இருபது வருடம் சிறையில் இருந்த பிறகு குற்றமற்றவர்கள் என்று விடுதலை ஆகியிருக்கிறார்கள் பதினைந்து இருபது வருடத்தின் பிறகு ஒருவரை குற்றமற்றவர் அற்றவர் என்று சொல்லி விடுதலை செய்யும் நிலையில் தான் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது ஒரு நிரபராதியை தண்டிக்கின்றது இதுதான் மிக இலகுவாக பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக நாங்கள் கூறக்கூடியவர் ஒரு நிரபராதியை பயங்கரவாத தடைச் சட்டம் தண்டிக்கின்றது அதேபோல் தமிழ் முஸ்லிம் மக்களிடம் மட்டும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர் வைத்தியர் சாஃபி அவர்கள் கட்டாய கருத்தடை செய்கின்றார் பெண்களுக்கு தெரியாமலே அவர்கள் குழந்தை பெற முடியாது என்கின்ற நிலையில் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்கின்றார் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது சிங்கள இனத்தை அழிக்க வந்துவிட்டார் என்று குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது ஆனால் பின்னர் அது பொய் என்று நிறுவனமானது இதே சுகாதார அமைச்சர் ஹேலியரம்புல இந்த நாட்டினுடைய மக்களை கொலை செய்வதற்கு இந்த நாட்டு மக்களை கொல்வதற்கு பாக்டீரியாக்கள் அடங்கிய உப்பு நீர் அடங்கிய மருந்துகளை இறக்குமதி செய்து கொடுத்திருக்கின்ற புற்றுநோயாளர்கள் இது தீவிரவாதம் இல்லை இவர்கள் பயங்கரவாத அடிச்சு கைதாக மாட்டார்கள் பிள்ளையான் இனிய பாரதி பயங்கரவாத அடிச்சு கைதாக இருக்கின்றார்கள் இருக்கட்டும் புள்ளையான் இனிய பாரதி என்ன செய்தார்கள் என்பது யாருக்கும் தெரியும் ஆனால்

அதிகாரங்களை கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து கொலை செய்ய தூண்டியது யார் யாருக்காக இவர்கள் இந்த அரசியல் கொலைகளை நிகழ்த்தினார்கள் என்பதை முதலில் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த கொலைகளுக்கு பதில் வேண்டும் இந்த கொலைகளின் பின்னணியில் யார் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக கூறுகின்றார் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அனைத்து விடயங்களும் தெரியும் பிள்ளையாளுக்கு தெரிந்திருக்கின்றனர்

யார் மீது பிரியோகிக்க வேண்டும் என்றால் பிரியோகிக்க மாட்டார் இது ஒரு அடக்குமுறை சட்டமாக நாங்கள் பார்க்கிறோம் இந்த சட்டம் இருக்கவே கூடாது இந்த சட்டம் ஒரு அடக்குமுறையான சட்டம் இது அப்பாவிகளை கொள்கிறது இந்த சட்டம் வேண்டாம் என்று நாங்கள் தெளிவாக கூறுகிறோம் இந்த சட்டத்தை நாங்கள் நீக்க வேண்டும் இந்த சட்டம் இருக்கவே கூடாது இதுதான் எங்களுடைய முடிவு பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு முடிவு கட்டுவோம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து அகற்றுவோம் அதுவரை நாங்கள் ஓய மாட்டோம் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் முடிவு பெறா எங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமல் ஆக்கப்படும் தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை தடுத்து வைக்கின்ற அப்பாவிகளை நாம் விடுதலை செய்வோம் குற்றவாளிகளுக்கு சரியான சட்டங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றது அவற்றைத்தான் பயன்படுத்த வேண்டும் நீதித்துறையால் யார் குற்றவாளி என்று தீர்மானிக்கவும் ஒரு மனிதனுடைய கையெழுத்து தீர்மானிக்க முடியாது என்பதை நான் இன்று ஆணித்தரமாக கூறிக்கொள்